kadambamchannel நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பற்றி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். விஷ்ணு பற்றி புண்ணிய காலம்னா என்ன? சூரியன் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்ப ராசியில் வரும்போது விஷ்ணு பற்றி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. ஏன்பா இந்த காலகட்டம் மட்டும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிகள், அதாவது 12 ராசிகள் இருக்குது. இந்த 12 ராசிகளும் மூன்றாக பிரிப்பாங்க. என்னென்ன? ஜலராசி, ஸ்திர ராசி, உபய ராசி அப்படின்னு மூன்றாக பிரிப்பாங்க. இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியிலையும் ஒரு மாத காலகட்டம் இருக்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு 12 தமிழ் மாதங்களாக வருதுங்க. இதில் ஸ்திர ராசியில் வரும்பொழுது விஷ்ணு பற்றி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் வரும்போது, ஸ்திர ராசியில் வரும்பொழுது இதை விஷ்ணு பற்றி புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் விஷ்ணு காக்கும் கடவுளாக இருக்கார். ஸ்திரமாக காக்கிறதுக்கான தேவையான விஷயங்களை இந்த ஸ்திரமான மாதத்தில் செய்யறாருன்றது ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த காலகட்டம், அதாவது இந்த மாத பிறப்பன்று விஷ்ணுவை வழிபாடு பண்ணுறது சிறப்பான பலன்களை தரக்கூடும் சொல்லி நம்மளுடைய புராணத்தில் சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷத்தை தரும். எப்படிப்பா பிரார்த்தனை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுவோடைய நாமாவளி சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமஹம் அப்படின்றத சொல்லலாம். நம்மளுடைய கதவம் சேனல்லையே அது ஒரு காணொலியாக போட்டிருக்கும், அதை கேட்க முடியும்னா கேளுங்க. இது மட்டும் இல்லை, நாராயணனுடைய காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். நான் அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ ஜபம் பண்ண முடியுமோ பண்ணலாம். இந்த நாராயணருக்கு மட்டும் விசேஷமான நாள் இல்லை, கருடன் அவருடைய வாகனமான கருடனுக்கும் ரொம்ப விசேஷமான நாள். இந்த தினத்தில் கருட காயத்ரி மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ உச்சாடனம் பண்ண முடியுமோ பண்ணலாங்க. அந்த மந்திரத்தை சொல்கிறேன். தத் புருஷாய வித்மஹே சொர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சூரியனோட வழிபாடும் சிறப்பாக பண்ணலாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னதே சொன்ன மாதிரி ராசியை எப்படி பிரிக்கிறோமோ அதே மாதிரியே கிரகத்தை ஆண், பெண், அலி கிரகம்னு மூன்றாக பிரிக்கலாம்.
சூரியன் ஆண் கிரகம், அவர் வந்து ஸ்திரமான ராசிகளில் வரும்பொழுது வலு பெறுகிறார். அப்படின்னும் பொழுது அந்த நேரத்தில் சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் ஆவணி மாசத்தில் அவர் ஆட்சி பெறுகிறார் அந்த இடத்துல. அப்படின்னும் போது சூரிய காயத்ரி மந்திரத்தை இந்த காலகட்டத்தில் பிரயோகம் பண்ணலாம். அந்த சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன். அஸ்வத்ஜாய வித்மாஹி பாச அஸ்தாய தீமாஹி தன்ன சூரிய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ உச்சாடனம் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா சூரியனை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு திவாகராய நமகாம் அப்படின்ற வந்து நாமாவளியை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி சூரியன் நமஸ்காரம் பண்ணலாம். சூரியனை பார்த்து நீர்னால தர்ப்பணம் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும் பொழுது வந்து சூரியனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக இருக்கிற பிரச்சனைகள் தீரும், தந்தை மூலமாக இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இன்றைய தினம் மட்டும் இல்லைங்க, எல்லா புராண காலகட்டத்திலையும் குடும்பத்துக்குள்ள சண்டைன்றது ரொம்ப நடக்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் விஷ்ணு பகவானையும் கருடனையும் சூரியனையும் பிரார்த்தனை பண்ணும்போது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவை வந்து தீர்க்கிறதுன்றது வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்க, தாய் தந்தையர் கூட பிரச்சனை, சகோதரர் கூட பிரச்சனை, உறவுகள் கூட பிரச்சனைன்னு சொல்லி இருக்கிறவங்க சூரிய பகவான், விஷ்ணு பகவான், கருட பகவானை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை அதுக்கும் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் ஒரு 27 புஷ்பங்களை எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா 27 நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது 27 புஷ்பங்கள். இந்த 27 புஷ்பங்களை எடுத்துக்கிட்டு அந்த ஜொஜஸ்தம்பம் இருக்கும். ஜொஜஸ்தம்பம்னா கொடிமரம், புரியாதவங்களுக்கு சொல்கிறாங்க. எல்லா கோவில்லையும் வந்து ஜொஜஸ்தம்பம் இருக்கும். அந்த ஜொஜஸ்தம்பத்தை மொத்தமாக வலம் வரும்போது ஒவ்வொரு பூவாக வச்சுட்டு வாங்க. இது மாதிரி 27 தடவை வலம் வரும்போது எல்லா நட்சத்திரத்துக்கும் விஷ்ணு பகவான் அவருடைய காக்கும் கரங்களால் நம்மளை காப்பாருன்ற நம்பிக்கையோடு இந்த 27 தடவை கோயிலுக்கு போய் வலம் வரலாம். இது ஒரு பரிகாரமாக செய்யலாம். இது மாசப்பரப்பு. மாசப்பரப்புனாலே எப்பயுமே பித்ரு காரியத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. இந்த தினத்தில் தர்ப்பணம் பண்ணுறது நல்ல பலன்களை தரும். பித்ருக்களை நினச்சி வந்து நீங்கள் காகத்துக்கு அன்னமிடுறது நல்லது. இது வந்து பொதுவாக மாசப்பிறப்பில் செய்யக்கூடியது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலையும் இதை செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து நாராயணனுடைய அனுகிரகம், கருடனுடைய அனுகிரகம், சூரிய பகவான், நம்மளுடைய மூதாதையர்களான பித்திருக்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடச்சி நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.